ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் அடியனின் நமஸ்காரங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் ஜோதிட பயிற்சி வித்யாபீடம் ஆச்சாரியர் சந்திரசேகர். திரு ராஜேஷ் அவர்கள் நடிகர் காலம் சென்ற அவருடைய ஜாதக ரீதியான தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு மிக அற்புதமான ஒரு மாமனிதர், நிறைய அறிவுகளை கொண்ட ஒரு நபர். அவருடைய முழு ஜாதகம் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு இந்த ஷார்ட் வீடியோவிலும் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கோம். மாற்று ஒரு இனம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபராக இருந்தாலுமே ஜோடத்து மேலே ஒரு தீராத ஒரு காதல் பற்று கொண்ட ஒரு அருமையான ஒரு நபர். ஜோடத்தில் ஒரு புலமை பெற்ற நபர். அவருக்கு ஏன் ஜோதிடம் புலமைப்பட்டது, அந்த ஜோடத்தில் ஏன் நாலேஜ் வந்தது, மிக அறிவு நுட்பங்கள் எதனால் ஜோடத்தில் அதிகமாக பிரகாசம் பெற்றது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். பொது ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் புதன் லக்னத்தோடு தொடர்பு இருக்கணும். அப்போ லக்னத்தில் புதன் இருந்தாலும் சரி, அல்லது லக்னாதிபதியுடன் புதன் இருந்தாலும் சரி, அல்லது புதன் சந்திரன் சம்பந்தம் இருந்தாலும் சரி, அல்லது பன்னிரெண்டில் புதன் இருந்தாலும் சரி, அல்லது மிதுன லக்னம் மிதுன ராசி இருந்தாலும் சரி, இவங்க ஜோடத்தில் மேலே ஒரு தீராத பற்று ஒரு இயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த குறிப்பிட்ட கிரகங்கள் இந்த ராசி லக்னம் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு காலகட்டங்களில் அவங்க ஜோடத்தில் கட்டாயம் இழுத்துட்டு வந்தே தீரும். அதில் மாற்றுக்கிறது இல்லை. அவருடைய ஜாதகத்தில் பார்த்துட்டிங்கன்னா சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன், சூரியன் கூட புதன் சம்மதம் இருக்குது. அப்போ லக்னாதிபதி கூட புதன் சம்மதம் இருந்தால் கண்டிப்பாக ஜோடத்தில் ஒரு தீராத பற்று இயக்கம் இருக்கும். அப்போ லக்னத்திற்கு அதாவது சாரி லக்னாதிபதி சூரியன், அந்த சூரியன் புதன் கூட சேர்ந்து லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான திரிகோணத்தில் சம்மந்தப்படுறாரு. அப்போ புகழை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் ஐந்தாம் இடம். அப்போ புகழை குறிக்கக்கூடிய பாவகமான ஐந்தாம் இடத்துல அந்த புதன் இருந்து லக்னாதிபதி கூட சேர்றதுனால ஜோடத்தில் ஒரு அன்பு பற்றுகளை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்தில் பாருங்கள், கூட சந்திரன் இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல புதன் சந்திரனும் கிரகங்கள் கனெக்டிவிட்டி ஆக ஆரம்பிக்குது. அப்போ இந்த ரெண்டு கிரகத்துடைய கனெக்டிவிட்டியும் அதுவுமே ஜோடத்தில் ஒரு தீராத ஒரு இயக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவருடைய ஜாதகத்தில் ஒரு ஜோடத்தில் மிகுந்த ஒரு ஆழ்ந்த ஒரு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம். லக்னாதிபதியான சூரியன் கூட புதன் கூட சேர்றதும் ஒன்று, ப்ளஸ் அந்த புதன் சந்திரன் கூட சேர்றதும் ஒன்று. இது எல்லாமே தான் அவருடைய ஜாதகத்தில் ஜோடத்தில் ஒரு தீராத ஒரு ஏக்கத்தையும் பற்றி ஒரு ஞானத்தையும் கொடுத்துருச்சு. மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். ஹரிஹோம் ஸ்ரீ குருபியோ நமக. ஜாதகம் பார்க்க அல்லது ஜோடத்தில் சம்மந்தமான விஷயங்கள் ஆன்லைனில் படிக்க தொடர்பு கொள்ள ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்று நான்கு மூணு. ஹரிஹோம் ஸ்ரீ குருபி நமக.